வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்க வளமுடன். யோகா டே ஜூன் 21. அனைத்து பள்ளிகளிலும் முறையாக அழகாக உடற்பயிற்சிகள், ஆசனங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அதில் நின்ற நிலை ஆசனங்கள் குழந்தைகள் அனைவரும் அழகாக செய்தார்கள். அந்த நின்ற நிலை ஆசனங்களாகிய தடாசனம், ஏகபாத ஆசனம், சக்கராசனம், உத்கடாசனம், திரிகோணாசனம் என்ற 5 ஆசனங்கள் இருந்தது. அந்த 5 ஆசனங்களுடைய நன்மைகளை நாம் தெரிந்து கொள்வோம். தடாசனம் நுரையீரல் நன்கு விரிவடைகிறது, மார்பு பகுதி தசைகள் வலுப்பெறுகின்றன, சுறுசுறுப்பாக இருக்க உதவுகிறது, தொடை மற்றும் குதிகால் சதைகள் வலுப்பெறுகின்றன. ஏகபாத ஆசனம் மன ஒருமைப்பாடும் திட சிந்தனையும் உண்டாகும். வாத நோய், நரம்பு தளர்ச்சி போன்ற பல நோய்கள் குணமாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா சக்கராசனம் முதுகுத்தண்டு வளையும் தன்மை பெறுகிறது, கல்லீரல் மண்ணீரல் இயக்கம் சீராகிறது. உத்கடாசனம் சிறுநீரகம், குதம், ஆசன பகுதி, அடிவயிறு உறுப்புகள் பலம் பெறும், சீராக இருக்கும். கால் பகுதி நன்கு வலுப்பெறும், முழங்கால்கள் ஜவ்வு படலம் பலப்படும், இடுப்பு பகுதி உறுதிப்படும். திரிகோணாசனம் முதுகெலும்பு நன்றாக வளைந்து செயல்படுவதால் இளமையோடு இருக்க உதவுகிறது. முதுகு தசைகள் நரம்புகள் வலுப்பெறுகின்றன, தொந்தி குறையும், கழுத்து தசையும் கழுத்தெலும்பும் மேன்மையடைகின்றன. அட்ரினல் சுரப்பிகள் நன்கு செயல்படுகிறது. இப்போ இந்த நின்ற நிலை ஆசனங்கள் செய்வதனால் இத்தனை நன்மைகள் உள்ளது. இதை குழந்தைகள் தினமும் செய்து வரும்பொழுது நாம் அனைத்து நன்மைகளும் நாம் பெறலாம். சிந்தனை செய்யுங்கள்மா. வாழ்க வளமுடன்.